ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்னைக்கு பீர்க்கங்காய் தோல் வச்சு ஒரு துவையல் அரைக்கலாங்க. இது சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு பசங்க சாப்பிடலாம், தயிர் சாப்பாட்டுக்கு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய நார்ச்சத்துள்ள துவையல் தான் இது. ஃபஸ்ட்டு வானொலி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயில் காஞ்சோன்னே உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லி அரை ஸ்பூன், நடக்கல ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது இதில் போட்டுக்கலாம். ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்னைக்கு பீர்க்கங்காய் தோல் வச்சு ஒரு துவையல் அரைக்கலாங்க. இது சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு பசங்க சாப்பிடலாம், தயிர் சாப்பாட்டுக்கு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய நார்ச்சத்துள்ள துவையல் தான் இது. ஃபஸ்ட்டு வானொலி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயில் காஞ்சோன்னே உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லி அரை ஸ்பூன், நடக்கல ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது இதில் போட்டுக்கலாம். ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்னைக்கு பீர்க்கங்காய் தோல் வச்சு ஒரு துவையல் அரைக்கலாங்க. இது சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு பசங்க சாப்பிடலாம், தயிர் சாப்பாட்டுக்கு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய நார்ச்சத்துள்ள துவையல் தான் இது. ஃபஸ்ட்டு வானொலி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயில் காஞ்சோன்னே உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லி அரை ஸ்பூன், நடக்கல ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது இதில் போட்டுக்கலாம்.
நீங்கள் பீர்க்கங்காய் தோல் எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு பல், ஒரு ஆறு ஏழு பல் எடுத்துக்கோங்க. புளி இந்த அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது. மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உளுந்த பருப்பு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும். இல்லைன்னா அது வழுவழுன்னு இருக்கும். நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்திங்கன்னா சட்னி சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தோலும் போட்டுக்கலாம். புளி, பூண்டு, கருவேப்பிலை, நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்மில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கின முன்னாடி இறக்கி வச்சு ஆறுன பின்னாடி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது லேசாக தண்ணி தெளித்தா போதும், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது.